2031 Vijay யை எதிர்நோக்கலாம், 2026 Vijay முதலமைச்சருக்கு வரமாட்டார் கரூர் விஷயத்தின் மூலமாக என்பதை உறுதிப்படுத்துவதற்குத்தான் நம்ம திருமாவளவன் அப்படி செய்கிறார். கண்டிப்பாக Vijay யினுடைய தாக்கத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். Vijay இப்பொழுது நம்ம ரஜினிகாந்த் மாதிரியோ அல்லது கமலஹாசன் மாதிரியோ நழுவினாரே ஆனால் அது நழுவ விடுவதற்குத்தான் இந்த மாதிரியான திமுகவுடைய கபட நாடகம் தன்னுடைய தோழமை கட்சிகளை உசுப்பி விடுகிறார்கள். ஒரு பந்து அடிக்க அடிக்க எழும்பும். எவ்வளவு தூரம் நீங்க வந்து Vijay மேல கோவப்படுறீங்களோ அத்தனை அனுதாபங்கள் வரும் Vijay மீது. அதுக்கு அத்தனைக்கு அத்தனை திமுக வந்து திமுக கூட்டணி 50க்கு கூட கிடைக்காது. 234 சீட்ல திமுக 25 சீட்டு கூட அடைக்காத பண்ணிடுவாங்க பொதுமக்கள். பொதுமக்கள் ஏற்கனவே சீற்றத்தில் இருக்கிறார்கள். விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு, போதைப் பொருள், கள்ளச்சாராயம், ஊழல், குடும்ப ஆட்சி, இது பற்றித்தான். இன்று சென்னை ஹைகோர்ட் Vijay அவர்களுக்கு அனுமதி தந்தால் கரூர் போவதற்கு, ஏன்னா அவர் ஒன்றும் சட்ட ஒழுங்கு அங்க சரியில்லை, போலீஸுக்கு உதவி கிடைக்குமா கிடைக்காதா என்ற அச்சம் அவருக்கு இருப்பதனால் கோர்ட் மூலமாக போகிறார். நாளை மறுநாள் அவர் கரூர் போவார் Vijay. அவர் பேச ஆரம்பிச்சார்னா பாருங்க, தமிழ்நாடு அதிரும், நடுங்கும். ஐயா RN Ravi அவர்களே, தாங்கள் அமித்ஷாவிற்கு எழுதிய 2 பக்க கடிதத்தை பத்திரிகைகளுக்கு விளம்பரமாக கொடுக்க வேண்டும். காரணம், அதில் பல உண்மைகள் இருக்கிறது. RN Ravi அவர்கள் கொடுத்த கடிதத்தை தமிழக சட்டமன்றம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அது கசிய விடுமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு அது ஒரு பேரிடியாகத்தான் இருக்கும். திமுகவுடைய அரசுக்கு ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும். முதலமைச்சர் ஏன் ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு கூட அது போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கண்டிப்பாக கூட்டணியில் அமைத்துங்கள். தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தின் மூலமாக, சினிமாவுடைய பாப்புலாரிட்டி மூலமாக 20 லட்சம் ரூபாய் கொடுத்தீர்களே தலா குடும்பத்திற்கு, அது வரவேற்கத்தக்கது. தமிழக அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்தா கூட இவர் 20 லட்சம் கொடுத்திருக்காரு. அதுல வரக்கூடிய நாட்களில் ஐயா Vijay அவர்களே 2031 2036 தங்களுடைய பார்வையில் இருக்கிறது. அப்பொழுது தாங்கள் முதலமைச்சர் ஆகலாம். 2026 கண்டிப்பாக முதலமைச்சர் கனவை மறந்து விடுங்கள்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம். சௌக்கியம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அமைதியாக இருந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இப்ப நேற்றுல இருந்து Vijay க்கு எதிராக துவங்கி இருக்காங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி களத்துல இறங்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் Vijay க்கு எதிராக பேச துவங்கிட்டாங்க. சீமான் அவர்களும் பேச தொடங்கிட்டாங்க. இப்படி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், வெளியில இருக்கக்கூடிய நாம் தமிழர் போன்ற கட்சிகள் எல்லாம் நேற்று Vijay க்கு எதிராக அவருடைய பயணத்தை துவக்கி இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக பக்கம் தள்ளிவிட பார்க்கிறார்கள். 2031 Vijay யை எதிர்நோக்கலாம், 2026 Vijay முதலமைச்சருக்கு வரமாட்டார் கரூர் விஷயத்தின் மூலமாக என்பதை உறுதிப்படுத்துவதற்குத்தான் நம்ம திருமாவளவன் அப்படி செய்கிறார். கண்டிப்பாக Vijay யினுடைய தாக்கத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். Vijay இப்பொழுது நம்ம ரஜினிகாந்த் மாதிரியோ அல்லது கமலஹாசன் மாதிரியோ நழுவினாரே ஆனால் அது நழுவ விடுவதற்குத்தான் இந்த மாதிரியான திமுகவுடைய கபட நாடகம் தன்னுடைய தோழமை கட்சிகளை உசுப்பி விடுகிறார்கள். இருப்பினும் இன்று நான் சொல்லுகிறேன், ஒரு பந்து அடிக்க அடிக்க எழும்பும். எவ்வளவு தூரம் நீங்க வந்து Vijay மேல கோபப்படுறீங்களோ அத்தனை அனுதாபங்கள் வரும் Vijay மீது. அதுக்கு அத்தனைக்கு அத்தனை திமுக வந்து திமுக கூட்டணி 50க்கு கூட கிடைக்காது. 234 சீட்ல திமுக 25 சீட்டு கூட அடைக்காத பண்ணிடுவாங்க பொதுமக்கள். பொதுமக்கள் ஏற்கனவே சீற்றத்தில் இருக்கிறார்கள். விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு, போதைப் பொருள், கள்ளச்சாராயம், ஊழல், குடும்ப ஆட்சி, இது பற்றித்தான்.
சார், இப்ப நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல வந்து அதிமுக கொடிகளுக்கு இடையில தவெகவுடைய கொடியும் சில தொண்டர்களால் பறக்க விடப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை எப்படி புரிந்து கொள்வது சார்? தவெக அதிமுக கொடி ரெண்டுமே ஒரு சேர பறந்திருக்கு. இதை எப்படி சார் பார்ப்பது?
இன்று நான் டெல்லியில் கேள்விப்படுவது, அமித்ஷா அவர்கள் தமிழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் NDA என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான். பாஜக NDA இருக்கிறது. பாஜக எடப்பாடி பழனிசாமியினுடைய தோழமை கட்சி. எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியலை என்ன செய்கிறாரோ அதுதான் முடிவு என்று அமித்ஷா Vijay யை பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்து விட்டார். இனி எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக வந்து தவெகவுடன் சென்றால் அதில் பாஜக அங்கம் வகிக்கும்.
சார், இப்ப Vijay மீது வந்து பாத்தீங்கன்னா Vijay வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க, பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பாதிக்கப்பட்ட கரூருக்கு செல்லவும் இல்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுதே சார். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
இன்று சென்னை ஹைகோர்ட் Vijay அவர்களுக்கு அனுமதி தந்தால் கரூர் போவதற்கு, ஏன்னா அவர் ஒன்றும் சட்ட ஒழுங்கு அங்க சரியில்லை, போலீஸுக்கு உதவி கிடைக்குமா கிடைக்காதா என்ற அச்சம் அவருக்கு இருப்பதனால் கோர்ட் மூலமாக போகிறார். நாளை மறுநாள் அவர் கரூர் போவார் Vijay.
அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா பாருங்க, தமிழ்நாடு அதிரும், நடுங்கும். பார்த்துட்டே இருங்க. அவர்கிட்ட இருக்க ஆதாரமும் இருக்கிறது. கண்டிப்பாக Vijay அவர்கள் பேச ஆரம்பிச்சாருன்னா தமிழ்நாடு கண்டிப்பாக அதிரும் என்பதுதான் என்னுடைய கருத்துக்கள்.
சார், இப்ப இந்த ஹேமமாலினி டீமை பொறுத்த வரைக்கும் கரூர் வந்து சென்ற டீம் வந்து ஜேபி நட்டா இடத்துல ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அடுத்து அமித்ஷா இடத்துல கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
நம்ம
இந்த டீமுடைய ரிப்போர்ட் மூவ் அங்க எப்படி சார் இருக்கு?
அமித்ஷாவிடம் கொடுக்க போறாங்க. அமித்ஷாவிடம் பல ரிப்போர்ட்டுகள் இருக்கிறது. தமிழக ஆளுநர் கொடுத்த ரிப்போர்ட் தான் முக்கியம். இன்று நான் ரியல் ஒன் நேயர்கள் மூலமாக தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நெல்லை சிவா மூலமாக. ஐயா RN Ravi அவர்களே, தாங்கள் அமித்ஷாவிற்கு எழுதிய 2 பக்க கடிதத்தை பத்திரிகைகளுக்கு விளம்பரமாக கொடுக்க வேண்டும். காரணம், அதில் பல உண்மைகள் இருக்கிறது. RN Ravi அவர்கள் கொடுத்த கடிதத்தை தமிழக சட்டமன்றம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அது கசிய விடுமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு அது ஒரு பேரிடியாகத்தான் இருக்கும். திமுகவுடைய அரசுக்கு ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும். முதலமைச்சர் ஏன் ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு கூட அது போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை சிவா.
சார், இப்ப இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு தவெகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு சார்? Vijay எது போன்ற முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய பத்திரிகை அனுபவத்துல 50 ஆண்டு கால அனுபவத்துல நீங்க என்ன சார் அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க சார்?
நான் ஒன்னும் Vijayக்கு எல்லாம் அட்வைஸ் சொல்றதுக்கு இஷ்டம் இல்லைங்க சிவா. இருப்பினும் Vijay என்பவருக்கு அதிக வாக்குகள் இருக்கின்றன தமிழகத்தில். திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் கண்டிப்பாக விமர்சிக்க வேண்டும். பாஜகவை கூட விமர்சிக்க வேண்டும். எங்கு தவறு நடந்தாலும் அதை விமர்சிப்பது ஒரு தனிப்பட்ட கருத்து சுதந்திரம். எது இருப்பினும் ஐயா Vijay அவர்களே, தங்களுக்கு நல்ல ஃபாலோயிங் இருக்கிறது. 3 கருத்துக்களை நான் கூற ஆசைப்படுகிறேன், வாய் கூசாமல் சொல்லுகிறேன். நெல்லை சிவா ரியல் ஒன் நேயர்கள் மூலமாக ஐயா Vijay அவர்களே, இனி தாங்கள் பஸ்ல மேல நின்று பேசுறதை நிறுத்துங்க, தெரு கூட்டங்களுக்கு போய் பேசுங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி 200 தொகுதிகளை அவர் கவர் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு வாகனத்தில் போங்க, அந்த வாகனம் ஊர்ந்து கொண்டு இருக்கட்டும், தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருங்கள். குங்கல் அந்த கிரௌட் அங்கங்க நின்றுரும். அதெல்லாம் ஒரு படை பிடித்தீர்களே ஆனால் தங்களுக்கு வெற்றி நிச்சயம். இனி Vijay அவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை Vijay இன் விசேஷ குரல் என்று சொல்லி வாரத்திற்கு ஒரு முறை தன்னுடைய Vijay டிவி சேனலிலும் ட்விட்டரிலும் பதிவு செய்யுங்கள். அன்றாட நிகழ்ச்சியை பற்றி கருத்து கூறுங்கள், பொதுமக்களிடம் ஒரு கருத்தை உருவாக்குங்கள். மூன்றாவதாக கண்டிப்பாக கூட்டணியில் அமைத்துங்கள். தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தின் மூலமாக, சினிமாவுடைய பாப்புலாரிட்டி மூலமாக 20 லட்சம் ரூபாய் கொடுத்தீர்களே தலா குடும்பத்திற்கு, அது வரவேற்கத்தக்கது. தமிழக அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்தா கூட இவர் 20 லட்சம் கொடுத்திருக்காரு. அதுல வரக்கூடிய நாட்களில் ஐயா Vijay அவர்களே, 2031 2036 தங்களுடைய பார்வையில் இருக்கிறது. அப்பொழுது தாங்கள் முதலமைச்சர் ஆகலாம். 2026 கண்டிப்பாக முதலமைச்சர் கனவை மறந்து விடுங்கள். இந்த 3 தான் என்னால் சொல்ல முடியுங்க.
சார், இப்போ Vijay க்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒய்பிரிவு அதிகாரிகளிடமிருந்து ஹோம் மினிஸ்ட்ரி வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. இதன் மூலமாக Vijay க்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படுமா?
ஆமா,
இதை எப்படி சார் பார்ப்பது?
இனி தமிழகத்துடைய போலீசாருக்கு தான் Vijay க்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் கூடிய விரைவில் அது பற்றியான ஒரு கூட்டத்தை, அதாவது யூனியன் ஹோம் செக்ரட்டரி மூலமாகவும் உளவுத்துறை மூலமாகவும் கருத்துக்களை கேட்க ஆரம்பித்திருக்கிறார். கண்டிப்பாக அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். எனினும் Vijay அவர்களே தன்னுடைய பவுன்சர்ஸை 40 பேர் வச்சிருக்காருங்க. 40 பேர் வச்சிருக்காரு. நார்த் இந்தியன் கம்பெனி, அதுல சர்தார்ஜி கூட இருக்கா பாத்தீங்களா? சர்தார்ஜி இருந்தார் கள்ளக்குறிச்சியில எல்லாம். ஸோ ஆக மொத்தம் அந்த மாதிரி ஒரு விக்கிரவாண்டி மன்னிக்கவும். ஸோ ஆக மொத்தம் வட இந்திய கம்பெனி தான் நடத்துதுங்க. அவருக்கு பாதுகாப்பு என்பது முக்கியம். தமிழக போலீசாரும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், எப்பவுமே நம்முடைய வாசகர்களுக்கு இறுதியில அப்டேட் கொடுப்பீங்க. இந்த வீடியோவில் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அப்டேட் என்ன சார்?
ஒரே ஒரு அப்டேட், உதயச்சந்திரன் டிசம்பர் மாதத்திற்குள் IAS அதிகாரி தமிழகத்தினுடைய தலைமை செயலர் ஆவார் என்பதுதான் டெல்லியில் உலா வருகிறது. அமுதா போன்றவர்கள் மற்றும் தலைமை செயலாளர் அவருடைய துணைவியார் எல்லாரும் நரேந்திர மோடி அரசாங்கத்தில் சேர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். IAS officer secretaries to government of இந்தியாவாக. அதற்கு நரேந்திர மோடி அனுமதி தருவாரா அல்லது முதலமைச்சர் அவர்களை விடுவிப்பாரா தெரியவில்லை. உதயச்சந்திரன் வரக்கூடிய சமயத்தில் உதயசூரியன் அஸ்தமனமாவதை பார்த்தால்தான் மனிதர் வருத்தமாக இருக்கிறது. உதயச்சந்திரன் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you.